என்ன எது கூப்பிட்டீங்க?
எதற்காக அழைத்தேன் தெரியுமா தங்கச்சி?
அண்ணா, நான் நினைச்சு கூட பார்க்கல, மன்னர் குடும்பத்துல மருமகளா அவனு.
ஏமா? ம், நான் இருக்கிறல்ல, உன்னை சந்தோஷமா நான் பார்த்துக்கிறேன் தங்கச்சி.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். அப்படியா?
தங்கச்சி, எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
என்ன
உரைத்த முதல் ரகசியத்தை கச்சிதமாக செய்து முடித்து விட்டாய். இன்னொரு ரகசியம் உன் காதிலே கூற வேண்டும் ஓடோடி வந்திருக்கிறேன்.
என்ன ரகசியம்?
அதை கூட சொல்றேன், செய்து முடி.
நீங்க புறப்படு, நீ போய் கேம் விளையாடு, நான் பாத்துக்கிறேன்.
புறப்பட்டு ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
யார் எவன் நல்ல புண்ணியவதியா? ஏன் உன் குடும்பத்துல என்ன கோலை ஓட்டுனா? இல்லை மச்சன் முத்தார எவனா வச்சுங்கிறனா? யார் எனக்கா? உன்னை மாரி ஆயிரத்தி எட்டு பேருக்கு மாதிரி வீட்டு கொடுப்பேன். ஆமா, என்னுடைய அண்ணனை அவமானப்படுறது காரணம் அந்த அனாதை பொண்ணு சத்யா. அவ இனிமேல் இந்த அரண்மனை இருக்கு, இந்த குடமணி மேல கல கல கலன்னு இருக்கும் பாரு. என்னடா என் தலைமையில வைடா.
அதுக்கு மேல போங்க ஆளு ஆளை மட்டும் ஓடி.
ஆ உடப்பங்கால அத அறுத்துருவேன். ஆ என்ன
ஐயா ஐயா, மகாராணி மாரி பேசு.
யாரா மதிக்கிறாங்க?
அடுத்த ஸ்தானத்துல இருக்கிற நீ குடும்ப பொம்பளை மாதிரி பேசு, பார்த்தா தேவிடா மாதிரி பேசாத.
ஓ அப்படியா? ஏன்டா அதுக்காக என்ன தேவடி அன்ற?
பின்ன என்ன பின்ன லோப்பரு.
நான் யாரா நானு?
அடுத்த மகாராணி சூப்பர் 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 சூப்பர்.
அடுத்த மகானின் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவன் நானு.
ஆமா, யாரும் மதித்து கிடையாது.
யாருன்னா மதிக்கிறாங்களா? எந்த சக்கால் தேர்னா என்ன அப்படின்னு நினைக்கிறாளுங்களா?
சக்காலத்தின்னு சொல்லாத பாவம் கிடையாது.
இதை தொட்டா அதை தொடுறது இல்லை, அதை தொட்டா இதை தொடுறது இல்லை. இப்படி இருந்தா அந்த குடும்பம் எங்கிருந்து முன்னுக்கு வரும்?
விளங்காது.
என் மாமியாரை விடு, உக்காந்தா ஏந்துக்க முடியல.
வீடு வயசானவங்க மகாராணி குந்தாணி சுத்தி.
ஆமா, என் நாத்தனா சின்னவளை விடு, விளையாட்டு பொண்ணா இருக்கிறா.
ம், குழந்தை பள்ளிக்கூடம் போகுது. ஆமா விடு.
அப்பா அத்தா பேரு என்னன்னே தெரியாத அனாதனாயா ஒருத்தி வந்துக்கிறாங்க இந்த வீட்டுக்கு.
செத்தியா.
வளர்ப்பு மக செத்தியா, அவளுக்கு வந்த வாழ்வு என்னடா என்ன?
ம், ஐயோ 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 ஐயோ, அத்தனை நேரத்தை கூட குழப்படி பண்ணுவாங்க.
இந்த அல்பிக்கு வாழ்வு வந்தா, ஏமிக்கு வாழ்வு வந்தா அந்த கதை யாருன்னா அவளுக்கு தான் தகும்.
இரவாந்திர தகும் செய்து கிடையாது.
ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன்றா. அவ பண்ற அலப்பறை என்னால தாங்க முடியல.
தாங்க முடியல.
ஆமாடா, இனிமேல் எல்லா வேலையும் அவ தான் செய்யணும்.
என்ன செய்யலாம்? அவ தான் செய்யணும்.
கூப்பிடாங்களா? யார்? எங்கடி போயிருந்த?
அண்ணி, அழைத்தவருடைய வந்து விட்டு எதற்காக அடிக்க வேண்டாம்.
அழைத்தது வந்துட்டா போதுமா? அந்த வேலை அப்படி எப்படி கிடக்குது வீட்டுல? வீட்டு வேலை யாரு செய்வாங்க?
என்ன நான் செய்ய வேண்டுமா?
ஆமாண்டி,
நான் யாரு என்பது மறந்து விட்டீர்களா?
யாரு?
மன்னனுடைய வளர்ப்பு மகள்.
ஓ அடியா மாப்பிள்ள மாமா மத்தல மாட்டு வண்டி ஓட்டுறான்.
அப்படி இருக்கிற பொழுது வீட்டு வேலை நான் எதற்காக செய்யணும்? அண்ணி, என்ன இப்படி பேசுறீங்க?
யாருக்கிட்ட காசுற? என்னடி நெஞ்சு நிமித்தி பேசுற?
அண்ணி,
மன்னருடைய வரம்பாங்களா அந்த மாஞ்சோக்கு மகன் நினைப்பா உனக்கு? ஆனா நான் எத்தனை நாய் போறோம் போக நாய் ஓட்டம் அந்த ஓடுகளை நாய் எங்கிருந்து ஒரு திமிர்த்தனை விட்டு வீட்டு வந்து என்ன செய்யறோம்?
வெள்ளி பெத்த நாய்
முடியாது அம்மா.
இது வரையில போதும் சும்மா.
சும்மா இது வருகிற போது சும்மா.
இதுவரையில போதும்.
சும்மா இதுவரையில போது சும்மா
ஏண்டா நீ உண்டா பத்திரி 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 திருமணம் உலக பத்திரிக்கா ஏழை கனகம் பத்திரிக்கா இவன் திரும்பி பார்த்து திருமணம் மரத்துக்கிட்ட பத்திரிக்கா அப்படி பழக்க பத்திரிக்கா இவன் கையில தரமான கேப்ப இவன் பேசுற மாட்டேன். ஏண்டா நீ எட்டு பாரு ஆப்பு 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 செய்ய முடியாது வேலை
பட்டாலோ கரையாதோ கற்பூரம் கரையுதையே மனசு
வேலை கையில
உன்னாலே காத்து பட்டா கரையாதோ கற்பூரம் கரையுது ஏன் மனசு முன்னாலே
அண்ணி அண்ணி காத்து பட்டாலோ கரையாதோ
மூடுவாய.
கரையுதையே மனசு.
உன்னாலே.
நான் காத்திருப்பு கண்ணுக்கு
கண்ணாக
நல்ல நாள் ஒன்று எல்லோர்க்கும்,
உண்டாகும்
நல்ல நாள் ஒன்று எல்லோர்க்கும்.
உண்டாகும்.
அந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
ஏன் எதுக்கு
அந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசமெனும் நீரடிச்சு வாசலில நான் விழுந்தேன். ஓ தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, எனக்கென்ன ராசாவி கண்ணீரு,
ஓடோ தண்ணீர் நீ தொட்டா பன்னீர் எனக்கு
எனக்கென்ன ராசாவி கண்ணீரு.
எல்லாரும் பாக்குறாங்க.
அடி சத்தியமா, அடி சத்தியமா, நானே
நானே
உயிர் போனாலும் உன் பாசம் போகாது, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. மனக்கல்லாலே ஆன என்ன என்னம்மா, அட கல்லாலே ஆனதென்ன என்னம்மா.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரடிச்சு வாசலில நான் விழுந்தேன். பள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டானு குத்தமில்லை பாவை மனவாடுதம்மா.
சரி, ராலிகா பிரகாஷ் பிரகாஷ் ராலிகா.
எங்க எங்க எங்க
இப்படி வந்துரு வந்துருங்க வந்துருங்க போடு தூரப்போ தூரப்போ. ஆனை கட்டி தீனி போடுற காட்டியே எந்த ஆளோட உடம்பு எந்த ஆளோட போடு போனாலும் அம்மா யாரு சக்கால்
வேணாமா வேணாமா வேணாமா.
யாரு வாய்
ஏமா கம்முடாமா ஏமா கம்முமா அவதான் தேவடியா.
ஏமா யாரு பாத்து அந்த என் சகாலத்துக்கு அண்ணன் தம்பி யாரு? நீங்களா? ஏன் மாமா என்ன அங்க உட்கார ரொம்ப வாயாடுறாங்க? மேல இருக்கிறவங்களா? என் தொட்டில பிடிச்சி அஞ்சு பேர் வாங்கணும்.
அதான் என் தம்பிங்க.
என்ன நீ அவரு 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 வச்சுக்கிறியா? அவரு வச்சுக்கிறியா? அப்புறம் நான் பக்கத்துல நிக்கிறேன். அப்படியே பக்கத்துல நிக்கிறேன்.
போடு போடு எட்டி ஓடி எட்டி ஓடி
குட்டியா?
ஏண்டா டாபரு
அடி தேவடியா, நீ அங்கதான் பேசுங்க, நான் என்ன பண்ண முடியும்?
போ ஏறு ஏறு மேல முடி பண்ண மேல ஏறு.
ஓ, நீ மேல போ.
ஏந்து வா.
நாமத்தை பருப்பு
டேய்,
ஐயோ
அவளை போய் கூட்டிட்டு வாடாண்ணா.
டேய் ராஜா அமைதியா இருப்பா.
மோ மோ கம்முன் தாங்க நான்.
ஜாலியாக ஜாலியாக பேச மாட்டேன்.
அவளை போய் கூட்டிட்டு வாடாண்ணா. என்ன பஜ கோவிந்தா பஜ கோவிந்தா பஜ கோவிந்தா.
மோ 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 பார் பார் கம்மு பார் கம்மு நிக்கிறேன். ஒரு தேவடியா தேவடியா
ஐயோ டேய்
ஏய் ஏய்
யார் யாரோ போ.
டேய் விநாயகா,
ஏய்,
யார பார்த்து யாரு என்ன கேள்வி?
ஐயோ நானா ஜவுரியா
கேட்டுக்கு வெளியே நிக்கிற செருப்புக்கு சம கூட ஒரு வேலைக்கார பையனி. அவங்க யாரு? அரண்மனைக்கு மருமக, வருங்கால மகா ராணி.
ஏண்டா நவஸ்
ஒரு மேல் வறுப்பை கீழ் வறுப்பை தகுதி தராத்திர அந்தஸ்து அதிகாரம் கிடையாது. அவங்க கிள்ளி போறத அள்ளி சாப்பிட்டு குடும்பம் நடத்த வகுத்து பழப்பு நடத்துற பாடுஸ் பையன் நீ.
போடு சார்.
அவங்கள போய் என்ன வார்த்தை கேக்குற, என்ன வார்த்தை கேக்குற கேட்கலாமா?
ஏண்டா டேய் டேய் பையா, ஆடா நல்லா என்ன பத்தி என்ன பத்தி நல்லா தெளிவா பேசுறேன்னு பார்த்தா என்ன
ஏய் சம்மாரி தேவடியா.
என்ன என்ன திறந்து போட்டுக்குது.
என்ன என்னன்ற திறந்து போட்டுருந்தா
அது மூடு மூடி நடி எப்படின்னாலும்.
நீ கை வச்ச என்ன?
ஏன் கை வைக்காத வேற கால் வைக்க சொல்றேன்னா?
இல்லடா
ஆ இல்லையும். ஓ இதோ பாருமா, சும்மா அடிக்கிற.
தபர்ரா வேணா, என்கிட்ட ரொம்ப பண்ற நீ.
அப்புறம் நான் வேற மாதிரி ஆயிடுவேன். ஏன் என்ன பண்ணுவா?
என்ன நீ எனக்கு ஆம்பளை நீ என் முன்னால கை வைக்கிற?
ஏ மாத்தா வச்சுன்னு போடி ஆம்பியாடா.
யாரு வச்சுக்க சொல்ற?
அப்படின்னு என்ன என்ன அடிக்கிறீங்க?
உன்னவா?
ஆ ஏ எங்க அப்பனை சுத்தமா பிடிக்கல, அறுத்துட்டு போடி.
உங்க அம்மா தாலி அறுத்துருவேன். போனா பாடுசு அட டாபரு.
ஓ போடு பாடிசி அடிச்சோடியா.
ஏய்
ஏ நீ ஏன் சொல்றா? கது மூடு, அது ஒழுங்கா பின் போடு.
டேய், மேல நவுத்து போட்டு கூட போவேண்டா.
ஆ பார்த்து பார்த்து கண்கள் பூக்குதடி.
ஏன் ஜவுக்குறீங்க?
நீ வருவாய.
என்னடா பார்த்து பார்த்து கண்கள் பூக்குது?
ஆ பின்ன நீ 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 தான் சொன்னா அவுத்து போட்டு விடு போ, நீ தான் சொன்ன, நானா சொன்னேன்?
என்ன பார்த்து பார்த்து கண்கள் பூத்து போகுது? ஓஹோ தம்பி, என்கிட்ட வச்சுக்காத.
ஆ என்ன ஏன் என்ன பண்ணுவா?
பார்க்கத்தான் பொம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
ஆ
நானு
ஏ சரி, நீ மேடம் மேல இருந்தா பொம்பளை உள்ள போனா ஆம்பளை மேல போற.
ஏண்டா அம்மா மானத்தை வாங்குற நீ?
அதான் நான் ஒரு லேடிஸ் இல்லடா, நானு லேடிஸ் தானே.
என்னது? ஐயோ கர்மண்டா எப்பா.
ஆ கது கது சாத்து
நான் என்னன்ற தயவு செய்து வாய் அது மாதிரி காமிக்காத.
ஏண்டா
நல்லா ஜேசி பொக்குன்னு தூக்குற மாதிரி.
என்னடி சக்காலத்துங்களே, எனக்கு அழகு என்னுடைய பல்லு தான், எனக்கு அழகு என் பல்லு தான்.
உனக்கு அழகு, உனக்கு பல்லு சிஷ்யா உனக்கு.
ஆமா
பல்லா ஏய் வா வா அது அடிக்கடா, இப்படி ஒண்ணா அடிச்சிடு, இப்படி ஒண்ணா அடிச்சிடு.
பல்லா பல்லா.
அது தயவு செய்து இப்படி போதும்.
டேய் வேணாண்டா, ரொம்ப பண்றடா.
அவனுக்கு அழகு பல்லா, இவனுக்கு அது இல்லை.
எதுக்கு
கூப்பிடும் போது வா, நீ பார்த்து.
என்னடா இந்த மாதிரி இந்த வேலைக்கார பசங்க பேசுறதுக்கு காரணம் யாரு?
தோக்குறாங்க தோ
யாரு?
இந்த தேவடியா சரியா இருந்தா
இந்த தேவடி அடிப்பாளா?
எந்த தேவடியா?
ஒரு பேச்சுக்கு வந்துச்சுமா
மா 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 அவன் அவன் வந்து ஒரு வார்த்தை சுத்தி இல்லாத வார்த்தை சரியா உனக்கு வராது.
எந்த தேவடியா? இல்லடா அந்த தேவடியா சரியா இருந்தா
அவன் ஐயோயோ அப்படிலாம் சொல்லாத விடு. இப்ப என்ன, இப்ப உடம்ப காப்பாத்திக்கிறதுக்கு அடிக்க அடி அடிக்கிற அடி தாங்க முடியல, அதனால கீழே போனது.
ஏண்டா எவ்வளவு அடிச்சாலும் வச்சாலும் வீட்டுல இருந்து குடும்பம் பண்றதா பொம்பளை.
பொம்பளை
பொம்பாளி
ஒரு அடி அடிச்சனும் இல்லையோ
ம்
ஐயோ ஐயோ
ஐயோ உபயோகம் கத்தின்னு ஓடி அங்க இருக்கிற ஊரை கொட்டுறால என்னத்துக்கு போகணும்?
என்னத்துக்கு போனோம்?
ஏண்டி போற?
அந்த பொண்ணு உடம்ப காப்பாத்தி அந்த பொண்ணு கீழே போச்சு. உன்னை என்ன மாப்பிள்ளை கூட்டாச்சு நீ கீழே போன.
ஆமாண்டா, நான் மாப்பிள்ளை கூப்பிடுறேன் தான் போனா.
யார் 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 விடாத போ, போலாமா?
அம்மா அண்ணி,
ஏண்டி போவ கீழே? ஆ
உன் வேலையை தாங்க முடியல அண்ணி.
கீழே இறங்கி போற உங்க கிடையாது. சக்காத்தாருங்களா மாப்பிள்ளை மார்களும் ஒருத்தரும் கொடுக்குறாங்களா?
அப்படி சொல்லாதீங்க அண்ணி.
ஒருத்தரும் கொடுக்குறாங்களா?
ஐயோ,
ஒரு வேலைக்கு வக்கீல் அது சக்காலத்தி.
அம்மா அம்மா,
முந்தானி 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 சொரு முந்தானி சொரு மத்த எல்லாம் அவுத்து போட்டுன்றாங்க.
இந்த காலத்தான போ. சூப்பரா இருக்கா? அவுத்து போட்டு நான் போறது உனக்கு சூப்பரா இருக்கும். அடங்கோமாலோ
போ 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 போ.
தாயில தந்தையில சொத்து பத்து என்று யாரும் இல்லாத அனாதை அண்ணி. இந்த அனாதை இப்படி காட்டை கண்டு வேட்டையாடுவது முறைதானா?
தாயில தொந்தியில அண்ணையில தம்பியில விட்டுறாரு உணர் ஒருவர் கிடையாது.
பேசு பேசு பேசு.
நாயாடா நானு எவ்வளவு அடிச்சாலும் வச்சாலும் எனக்கு கால கிடையாது.
கிடையாது, வக்கில்ல.
ஒரு சொம்பு தண்ணிக்கு கதி கிடையாது. என் பக்கத்து நாயா, என் வாங்கத்து நாயா,
அப்படி சொல்லாதீங்க அண்ணி.
புறம்போக்கு பச்சை
டேய் எந்த நாயா?
அண்ணி,
போரிக்கு தெரிஞ்சிச்சு.
யார கேட்ட?
ஓ அவளுக்காக நான் உன்னை கேட்பணும்.
நான் செய்ய வேண்டுமா?
ஆமாண்டி.
நான் யார் என்பது மறந்து விட்டீர்களா?
யாரு?
மன்னனுடைய வளர்ப்பு மகள்.
ஓ
அப்படி இருக்கிற பொழுது வீட்டு வர நான் எதற்காக செய்யணும்?
அடியா மாப்பிள்ள மாமா மரத்துல மாட்டு வண்டி ஓட்டுறான்.
அண்ணி, என்னன்னு இப்படி பேசுறீங்க அண்ணி?
யாருக்கிட்ட காசுற? என்னடி நெஞ்சு நிமித்தி பேசுற? மன்னருடைய வரம்பாங்களா அந்த மாஞ்சோக்கு மகன் நினைப்பா உனக்கு? ஆனா நான் எத்துக்கு நாய் போறம்போக நாய் ஓட்ட வந்து ஓடுகளை நாய் எங்கிருந்து ஒரு திமிர்த்தன விட்டு வீட்டு வந்து வேலை செய்யறோம்.
வெள்ளி பெத்த நாயா.
முடியாது அம்மா.
இது வரையில போதும் சும்மா.
அக்கடி பாகிய சும்மா இது வரையில போது சும்மா.
இதுவரையில போதும்.
அக்கடி பாகிய சும்மா இது வரையில போது சும்மா.
ஏண்டா நீ உண்டா பத்திரி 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 ஏண்டா நீ பத்திரிக்கிட்டா ஏழை கணக்கம் பத்திரிக்கிட்டா இவன் திரும்பி பார்க்கறதுக்கு வந்து மரத்துக்கிட்ட பத்திரிக்கிட்டா அடி பழக்கம் பத்திரிக்கிட்டா இவன் கையில தரமான ஒரு கேப்ப இவன் பேசுற மாட்டேன். எட்டு பாரு ஆப்பு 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 செய்ய முடியாது வேலை.
பட்டாலோ கரையாதோ கற்பூரம் கரையுதையே மனசு
வேலை கையில இருக்கிற
உன்னாலே காத்து பட்டா கரையாதோ கற்பூரம் கரையுது ஏன் மனசு முன்னாலே
அண்ணி அண்ணி காத்து பட்டாலோ கரையாதோ கரையுதையே மனசு.
முன்னாலே.
நான் காத்திருப்பு கண்ணுக்கு
கண்ணாக
நல்ல நாள் ஒன்று எல்லோர்க்கும்,
உண்டாகும்
நல்ல நாள் ஒன்று எல்லோர்க்கும்.
உண்டாகும்.
அந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
ஏன் எதுக்கு
அந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா பாசமெனும் நீரடிச்சு வாசலில நான் விழுந்தேன். ஓ தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு எனக்கென்ன ராசாவி கண்ணீரு,
ஓடோ தண்ணீர் நீ தொட்டா பன்னீர் எனக்கு
எனக்கென்ன ராசாவி கண்ணீரு.
சத்தியமா சத்தியமா நானே
நானே
உயிர் போனாலும் உன் பாசம் போகாது.
உயிர் போனாலும் உன் வாசம் போகாது. மடக்கல்லாலே ஆன என்ன என்னம்மா, மடக்கல்லாலே ஆன என்ன என்னம்மா.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரடிச்சு வாசலில நான் விழுந்தேன். பள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாளு குத்தமில்லை பாவை மனமாடுதம்மா.